நானும் ரவுடிதானும் அந்த கதை யாருக்குமே வந்து செட் ஆகல. 2 வருஷம் எந்த ப்ரொடியூசர் கிட்ட போனாலுமே அவங்க கேட்குற கொஸ்டின்ஸ்க்குலாம் என்னால் பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி தான் இருந்துச்சு அந்த டைமில். என் ஹீரோவாக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே கிளைமேக்ஸில் வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி இந்த வில்லன் வந்து அவரை குத்திட்டாரு, அந்த வில்லன் வந்து இவரை குத்திட்டாரு, நடுவில் வந்து ஹீரோ சும்மா நிற்கிறாரு. ஸோ இது நீங்கள் நரேட் பண்ணும்போது எப்படி இருக்கும்? நான் நரேஷன் கொடுக்கும்போது ஒரு ஹீரோ கிட்ட வந்து எப்படி சொல்லுவேன், இவர் வந்து குத்திட்டாரு சார், அவர் வந்து இவனை குத்திட்டாரு சார், நீங்கள் நடுவில் சும்மா நிற்கிறீங்க சார். அதை நரேஷனாக அது அப்படி தான் இருக்கும். அது நரேஷனாக அப்படி இருக்கும்போது என்ன நான் சும்மா நிற்கிறேன்னா அப்படி, அதான் சார் கதை, நீங்கள் சும்மா இருக்கீங்க அது ஆனால் கரெக்டாக இருக்கும். இல்லை இல்லை நான் குத்துறேன் 2 பேரையும், அவன் கத்தியை விட்டான் இவன் கத்தியை ரெண்டையும் பிடிச்சி சடக்குன்னு அடிச்சு அந்த மாதிரி. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து என்னால் அது சேஞ்சே பண்ண முடியாது. ஐ மீன் நான் அதுக்காக நான் வந்து வெயிட் தான் பண்ணுவேன். அந்த சீனை நான் நினச்ச மாதிரி அப்படியே எடுக்கிறதுக்கு எனக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குமோ அப்போ நான் அதை எடுத்துருவேன் அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி காத்துவாக்கில் ரெண்டு காதல் வந்து நான் 2 சாலிடான ஹீரோயின்ஸு விஜய் சேதுபதி சாரோட வச்சு பண்ணணும். அது எப்போ அப்போது ஆக்சுவலாக தானா சேர்ந்த கூட்டம்க்கு முன்னாடியே அந்த கதையை நான் முடிச்சிட்டேன். அப்போவே ஷூட்டிங் போக வேண்டியது. அப்போ ஆக்சுவலாக நயன்தாரா அண்ட் ட்ரிஷா அவங்க நடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போது அவங்க ட்ரிஷா மேமால் அந்த டைமில் டேட்ஸ் அகாமடேட் பண்ண முடியல, அதனால் அந்த ஃபில்ம் அப்போ நடக்கலை. ஆனால் அந்த ஸ்கிரிப்டை நான் அப்படியே எடுத்து வச்சுட்டு வேற ஒரு படத்துக்கு போனேன். அதான் தானா சேர்ந்த கூட்டம். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாவக்கதைகள் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஓகே இப்போ இதுக்கு சாலிடாக ஒரு ஹீரோயின், அந்த செகண்ட் இன்னொரு ஒரு ஹீரோயின் கரெக்டாக இருக்கணும்னா அப்போ சமந்தா அவங்கக்கிட்ட பேசணும். அவங்க பண்ணுனாங்க. அவங்க பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டோன்னே இப்போ இன்கேஸ் அன்றைக்கி வந்து அவங்க பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ அந்த ஃபிலிம் நான் கண்டிப்பாக பண்ணவே மாட்டேன். I will wait, திருப்பியும் அதற்கான கரெக்டான இது எப்போ நடக்குமோ அந்த மாதிரி தான். ஸோ நம்ம ஃபில்ம் எல்லாமே வந்து கரெக்டாக நம்ம நினச்ச மாதிரி அது நடக்கும்போது அது கரெக்டாக நடக்கும். அதுவும் நம்மளுடைய பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நான் I'm very satisfied. நான் காத்துவாக்கு ரெண்டு காதல் படம் பண்ணிட்டு அந்த ஒரு ஃபில்ம் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி நாங்கள் யோசிச்சிருந்தோம் அந்த டைமில். அப்போன்னு பார்த்து கோவிட் வந்துருச்சு. இல்லைன்னா நாங்கள் அதில் 2020லே பிளான் பண்ணோம் மேரேஜ். ஏன்னா 2019லே ஃபிலிம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்புறம் தான் 2020 கோவிட் ஆகிடுச்சு, 21 அப்படியே போயிடுச்சுல. ஸோ அதுக்கப்புறம் அதே மாதிரி நினச்ச மாதிரி ஃபில்மை முடிச்சுட்டு அதுலேருந்து ஒரு மாதத்தில் we got married. So planning. So அதான் இந்த சீக்வன்ஸ் வந்து அதான் இதான் இன்டர்வல் இல்லை. ஸோ எப்படி சொல்லு, இதெல்லாம் இது நான் எழுதி வச்சுட்டு நரேட் பண்ணும்போது எவ்ரி டைம் நான் நரேட் பண்ணும்போது இதே பாஸோட நரேட் பண்ணுவேன் இந்த சீக்வன்ஸ்லாம். அதே மாதிரி அப்படி வச்சுட்டு நானும் ரவுடி தானே அப்படி சொல் அந்த மாதிரி எனக்கு அப்படியே அது அந்த எனக்கு அந்த நரேஷன் டைம் தான் ஞாபகம் இருக்குது. எவ்ரி யார்கிட்ட போய் சொன்னாலும் அந்த இடத்த கரெக்டாக இப்படி ஃபர்ஸ்ட் டைம் அந்த பொண்ணு சொன்ன டைலாகே இவர் வந்து திருப்பி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அந்த அந்த கரெக்டாக சன்செட் டைமில் எடுக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணுவோம் எவ்ரி டைம். ஸோ அந்த சீனோட ஃப்ளோவில் போயிட்டு இந்த சைட் ஷார்ட் வைக்கும்போது ரெண்டு பேருக்கு நடுவில் அந்த சன்செட் ஆனால் நல்லா இருக்கும்னு ஒரு ஃபீல் பண்ணிட்டோம். அதனால அது 3 தடவை 4 தடவை எடுக்க வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா எவ்ரி டைம் அந்த சீக்வன்ஸ் எடுக்கும்போது அந்த பாயிண்ட்டுக்கு வரும்போது சன் வராது, இல்லை வேற எங்கேனாச்சும் போயிடும், அந்த மாதிரி முன்ன பின்ன ஆகிடும், இருட்டாயிடும், அந்த மாதிரி ஆகிடும்.
அந்த டைமிங் கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கும் எப்பவுமே ஆப்வியஸா. ஆமா.
ஸோ அதுக்கப்புறம் ஒரு வாட்டி எடுத்தேன், ரெண்டாவது வாட்டி திருப்பியும் ட்ரை பண்ணேன், நினச்ச மாதிரி அது கரெக்டாக வரல. அதுக்கப்புறம் திருப்பி விஜய் சேதுபதி சார் கிட்ட போய், சார் ப்ளீஸ் சார், அது ஒரே ஒரு வாட்டி மட்டும் அந்த இதுக்காக நான் எடுத்துக்கிறேன். டேய் என்னடா ஏன்டா அப்படி பண்ணுறேன்?